அதிமுக கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் விருப்பப்படியே பாஜக கூட்டணியிலிருந்து விலகியதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் காஞ்சிபுரம் தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜசேகரை ஆதரித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். கூட்டத்தில் பேசிய அவர், தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பாஜக அதிமுக கள்ள கூட்டணி தொடர்வதாக எழும் விமர்சனங்களை சுட்டிக்காட்டிய அவர், கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் விருப்பப்படியே கூட்டணியிலிருந்து வெளியேறியதாகவும் கூட்டணியில் இணைவதும் வெளியேறுவதும் தங்கள் விருப்பம் என்றும் தெரிவித்தார்.
நாம் கூட்டணியிலிருந்து விலகிவிட்டோம். ஆனால் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எல்லா பொதுக்கூட்டத்திலும் பேசுவது இன்னும் பாரதிய ஜனதாவோடு கள்ள தொடர்பு வைப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்க வேணா கூட்டணி வைப்போம், எங்களுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் விருப்பப்படி, எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் வேண்டாம் என்று சொன்னால் கூட்டணியிலிருந்து விலகுவோம், அது எங்களுடைய விருப்பம்.
தொடர்ந்து அதிமுக ஆட்சியில் காஞ்சிபுரம் தொகுதிக்கு கொண்டுவரப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டு பழனிசாமி வாக்கு சேகரித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.